Hi hello students, welcome to Tamil Paravai channel. நான் கோகுல். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது பாரதியார் பல்கலைக்கழகத்தினுடைய பாடத்திட்ட வரிசைகளில் அலகு 4ல் இடம்பெறக்கூடிய பத்துப்பாட்டு நூல்கள் அப்படிங்கிற தலைப்பை தான் வந்து இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இந்த சேனலை புதுசாக பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கான வீடியோ வந்து பல்கலைக்கழகத்தினுடைய syllabus தொடர்பாக வந்துகிட்டே இருக்கும். சரி, முதலாவதாக பத்துப்பாட்டு நூல்களில் திருமுருகாற்றுப்படை இந்த நூலை பற்றின சிறிய குறிப்பை வந்து பார்ப்போம். ஒவ்வொரு நூலுக்குமே வந்து சிறிய சிறிய குறிப்புகளாக வந்து கொடுத்து இந்த பத்துப்பாட்டு நூல்களை இந்த வீடியோவில் வந்து நம்ம வந்து நிறைவு செய்ய போகிறோம். அதில் முதலாவது நூல் திருமுருகாற்றுப்படை. இதுக்கும் வந்து ஒரு வெண்பா பாடல் வந்து இருக்கும். முருகு பொருநாறு பானிரண்டு முல்லை பெருகு வளமதுரை காஞ்சி மருவினிய கோல நெடுநல்வாடை கோல் குறிஞ்சி பட்டினப்பாலை அப்படின்னு சொல்லிட்டு மொத்தம் 10 நூல்களை பற்றின ஒரு வெண்பா பாடலும் இருக்கும். அதில் முருகு பொருநாறு அப்படின்னு வந்து ஃபஸ்ட்டாக வந்து முருகுன்னா திருமுருகாற்றுப்படை இந்த நூலை தான் வந்து ஃபஸ்ட்டாக வந்து சொல்லுவாங்க. சரியா? அதனால் அந்த நூலை வந்து முதலாவதாக நம்ம வந்து பார்க்குறோம். இந்த திருமுருகாற்றுப்படையை எழுதியவர் யார் அப்படின்னா ஆசிரியர் நக்கீரர் ஆவார். சரிங்களா? திருமுருகாற்றுப்படையை எழுதியவர் நக்கீரர். பத்துப்பாட்டுள் முதற்பாட்டாக இருப்பது திருமுருகாற்றுப்படை. இந்நூலுக்கு புலவராற்றுப்படை என்றும் பெயர் உண்டு. சரிங்களா? திருமுருகாற்றுப்படைக்கு என்னென்ன பெயர் இருக்குதா? வேறு பெயர் புலவராற்றுப்படை. ஒவ்வொரு நூலுக்கும் வேறு பெயர் அப்படிங்கிறது இருக்கும். நாம் ஆல்ரெடி வந்து 8 தொகை நூல்களையும் பார்த்தோம். அது மாதிரி பத்துப்பாட்டு நூல்களையும் ஒரு சில நூல்களுக்கு வேறு பெயர்கள் இருக்கும். அதை வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு மதிப்பெண்லெல்லாம் வந்து கேட்பாங்க. சரிங்களா? புலவராற்றுப்படை என்று அழைக்கப்படக்கூடிய நூல் எது, நெஞ்சாற்றுப்படை என்று அழைக்கப்படக்கூடிய நூல் எது அப்படின்னு எல்லாம் சொல்லிட்டு கேட்பாங்க ஒரு மதிப்பெண்ணில். அப்படிங்கும்போது திருமுருகாற்றுப்படைக்குரிய வேறு பெயர்னா புலவராற்றுப்படை. அடியெல்லை 317 வரிகளை கொண்டது. பாட்டுடை தலைவன் முருகனாவார். சரிங்களா? முருகனை பற்றின பாடலாக வந்து இந்த திருமுருகாற்றுப்படை நூலானது அமைஞ்சிருக்கும். அதை தான் வந்து பாட்டுடை தலைவன்னு சொல்லுவோம். பாட்டுடை தலைவன்னா யாரை பற்றி அந்த நூல் சொல்லுதோ அவங்க தான் பாட்டுடை தலைவன். இந்த நூல் வந்து முருகனை பற்றி சொல்கிறதால திருமுருகாற்றுப்படை அப்படிங்கிற பெயரும் உண்டு. பாட்டுடை தலைவன் முருகனாவார். ஆசிரியப்பாவால் பாடப்பட்டது. சரிங்களா? அடுத்ததாக ரெண்டாவது நூலுக்கு வந்து போவோம். பொருணராற்றுப்படை. ஆசிரியர் முடத்தாம கண்ணியார் ஆவார். பாட்டுடை தலைவன் கரிகாலன் ஆவார். சரிங்களா? இந்த நூல் பொருணராற்றுப்படையை பொறுத்த வரைக்கும் ஆசிரியர் எழுதின ஆசிரியர் யார்? முடத்தாம கண்ணியார். அடுத்ததாக பாட்டுடை தலைவன் யாருன்னா கரிகால மன்னன். சரிங்களா? அடுத்ததாக அடியெல்லை 248 வரிகள், வஞ்சி கலந்த ஆசிரியப்பாவால் ஆனது. கரிகால சோழனை பற்றி முடத்தாம கண்ணியார் பாடியிருக்கிறாங்க. 248 வரிகள் இருக்குது. வஞ்சி கலந்த ஆசிரியப்பாவால் ஆகியிருக்கு. அடுத்ததாக ஏற்களம் பாடுனர், போர்க்களம் பாடுனர், பரணி பாடுனர் என பொருணர் பல வகைப்படுவர். அவருள் பொருணராற்றுப்படையானது போர்க்களம் பாடும் பொருணரை பற்றி குறிப்பிடுகிறது.
சரிங்களா? பொருணர்னா அதில் இருக்கக்கூடிய வகைகள் எல்லாம் யார்? ஏற்களம் பாடக்கூடியவங்க, போர்க்களத்தை பற்றி பாடக்கூடியவங்க, பரணி பாடக்கூடியவங்கன்னு சொல்லிட்டு அந்த வகை வந்து இருக்குது அப்படின்னு வந்து பல வகையாக வந்து பொருணர்கள் வந்து இருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த பொருணர்களில் இந்த பொருணராற்றுப்படை யாரை பற்றி குறிப்பிடுதுன்னா போர்க்களத்தை பற்றி பாடக்கூடிய பொருணர்களை பற்றி குறிப்பிடுகிறது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அடுத்ததாக சிறுபாணாற்றுப்படை. சரிங்களா? நம்ம அடுத்த அந்த வரிசையில் பார்க்கக்கூடியது மூணாவது நூல் சிறுபாணாற்றுப்படை. இதில் வந்து பார்த்துட்டோம்னா பத்துப்பாட்டு நூல்களில் மொத்தம் 10 நூல்கள் இருக்கும். இதில் சரிபாதி 5 நூல்கள் வந்து ஆற்றுப்படை நூல்களாக இருக்கும். ஆற்றுப்படுத்துதல் அப்படிங்கிறத பற்றியெல்லாம் முன்னாடியே வந்து பார்த்துருப்போம். ஒரு அதாவது வறுமையில் இருக்கக்கூடிய ஒரு பாணனோ பொருணன் ஒருவனையும் ஒரு நல்ல மன்னன்கிட்ட வந்து ஆற்றுப்படுத்துறது. நான் போய் இந்த மன்னனை பார்த்து பாடி அவனை புகழ்ந்து பரிசு வாங்கினேன், நீயும் போய் அந்த மன்னனை வந்து பாடி புகழ்ந்த அப்படின்னா உனக்கும் வந்து பரிசுகள் வந்து ஏராளமாக கொடுப்பாங்க. இந்த ஊரில் அந்த மன்னன் இருக்கான், நீ போய் பாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த வழிப்படுத்துகிறோம் இல்லைங்களா, அவனை வந்து வழிகாட்டி விடுறோம் இல்லையா, அதுக்கு பேர் தான் ஆற்றுப்படை, நெறிப்படுத்துவது அப்படின்னு வந்து சொல்லுவோம். அதில் மூன்றாவதாக இருக்கக்கூடியது சிறுபாணாற்றுப்படை. ஆசிரியர் நல்லூர் நத்தத்தனார். சரிங்களா? பாட்டுடை தலைவன் யார் அப்படின்னா நல்லியக்கோடன். நல்லியக்கோடன் அப்படிங்கிறவன் ஒரு மன்னன். சரிங்களா? அந்த மன்னன்கிட்ட நீங்கள் போய் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாணர்களை வந்து ஆற்றுப்படுத்துவதா வழிப்படுத்துவதா வந்து இந்த நூல் வந்து அமைஞ்சிருக்கும். ஆசிரியர் பெயரை மறந்துடக்கூடாது, நல்லூர் நத்தத்தனார் அப்படிங்கிறவர். ஆசிரிய பாவால் ஆனது இந்த நூல். அது மட்டும் இல்லாமல் அடியல்லை 269 வரிகளை கொண்டது அப்படின்னு சொல்கிறோம். அடுத்ததாக பாணர்கள் மூவகைப்படுவர். எப்படி போன முறை வந்து பொருணர்களை வந்து ஏற்களம் பாடுவர், போர்க்களம் பாடுவோர் அப்படின்னுலாம் சொல்லிட்டு பார்த்தோம் இல்லையா, அது மாதிரி. அடுத்ததாக பாணர்கள் எல்லாம் பார்த்துட்டோம் அப்படின்னா ஒரு 3 வகை இருக்கிறாங்களாம். அப்படி இருக்கும்போது யார் அப்படின்னா அவங்க பேர் என்னென்ன அப்படின்னா, ஒன்று இசைப்பாணர், இன்னொன்று யாழ்ப்பாணர், மூணாவது மண்டைப்பாணர் அப்படின்னு சொல்லிட்டு வகைப்படுத்துவாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இவருள் யாழ்ப்பாணர் அப்படின்னா சீரியாழ்பாணர், பேரியாழ்பாணர் அப்படின்னு சொல்லிட்டு அதில் ஒரு 2 வகை இருக்குது. சரிங்களா? மொத்தம் பாணர்கள் 3 வகை: இசைப்பாணர், யாழ்ப்பாணர், மண்டைப்பாணர் அப்படின்னு சொல்லிட்டு 3 வகைகளாக வந்து சொல்கிறாங்க. அதில் அந்த யாழ்ப்பாணர், யாழை கையில் வச்சுட்டு பாடக்கூடிய அந்த பாணர்களை பொறுத்த வரைக்கும் 2 வகை. சிறிய யாழை வைத்து பாடக்கூடியவர்கள் சீரியாழ்பாணர், பெரிய யாழை வைத்து பாடக்கூடியவர்கள் பேரியாழ்பாணர் அப்படின்னு வந்து சொல்கிறோம். அடுத்ததாக பெரும்பாணாற்றுப்படை. சரிங்களா?
நூல் வந்து பெரும்பாணாற்றுப்படை. இதில் ஆசிரியர் இந்த நூலை எழுதினவர் யார் அப்படின்னா ருத்திரங்கண்ணனார். அடுத்ததாக பாட்டுடை தலைவன் யார் அப்படின்னா தொண்டைமான் இளந்திரையன். தொண்டைமான் இளந்திரையனை பற்றி ஆசிரியர் உருத்திரங்கண்ணனார் வந்து பாடியிருக்கக்கூடிய பாட்டு பெரும்பாணாற்றுப்படை. இதை பொறுத்த வரைக்கும் ஆசிரியப்பாவால் இந்த நூல் ஆகியிருக்கும். அடியெல்லை 500 வரிகள். பெரும்பாணாற்றுப்படையை பொறுத்த வரைக்கும் 500 வரிகள் இருக்குது. அடுத்ததாக அஞ்சாவது நூல் வந்து எது அப்படின்னு வந்து பார்த்துட்டோம்னா கூத்தராற்றுப்படை. சரிங்களா? கூத்தராற்றுப்படை அப்படின்னா மலைப்படுகடாம் அப்படின்னு வந்து சொல்லுவோம். சரியா? மலைப்படுகடாம் தான் அதனுடைய பெயரே. நம்ம வந்து அதை வந்து கூத்தராற்றுப்படை அப்படின்னு வந்து சொல்லுவோம், மலைப்படுகடாம் அப்படின்னு சொல்லுவோம். ரெண்டுமே வந்து ஒரே நூலை குறிக்கக்கூடியது. ஆசிரியர் யார் அப்படின்னா பெருங்கௌசிகனார். சரியா? கூத்தராற்றுப்படையை எழுதியவர் யார் அப்படின்னா பெருங்கௌசிகனார் அப்படிங்கிறவர். பாட்டுடை தலைவன் அந்த மன்னன் யார் அப்படின்னா நன்னன் சேய் நன்னன். சரியா? மன்னனுடைய பெயர் வந்து நன்னன் சேய் நன்னன் அப்படிங்கிறவன். அடுத்ததா இந்த நூலும் வந்து ஆசிரியப்பாவால் ஆனது. மொத்தம் அதனுடைய அடியெல்லை 583 வரிகள் வந்து இருக்குது. அது மட்டும் இல்லாமல் மலைக்கு யானையை உவமித்து மலையுள் உண்டாகும் ஓசையை கடாம் என்று சிறப்பித்தமையால் இந்நூல் மலைப்படுகடாம் என பெயர் பெற்றது. கூத்தன் ஒருவன் பிற கூத்தர்களை ஆற்றுப்படுத்தலால் கூத்தராற்றுப்படை எனவும் வழங்கப்படுகிறது. இதுக்கு ஏன் வந்து இந்த ரெண்டு பெயர் மலைப்படுகடாம்னு ஏன் பெயர் வச்சாங்க அப்படின்னா, இந்த மலைக்கு யானையை வந்து உவமிச்சு சொல்லக்கூடிய ஒரு இடம் வந்து இருக்குது இந்த இதில். அதனாலேயே வந்து இதை வந்து மலைப்படுகடாம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. மலையில் வந்து யானை வந்து சத்தம் போடும் இல்லையா, அது வந்து கடாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லுவோம் இல்லையா பேச்சு வழக்கில் சத்தம் இப்படி கேட்குது அப்படின்னு சொல்லிட்டு, அது மாதிரி கடாம் அப்படின்னு சிறப்பித்து சொன்னதால் மலைப்படுகடாம் அப்படிங்கிற பெயரும், கூத்தன் ஒருவன் வந்து பிற கூத்தர்களை இந்த மன்னனை போய் பாரு, நன்னன் செய் நன்னன் அப்படிங்கிற மன்னனை போய் பாரு அப்படின்னு சொல்லிட்டு ஆற்றுப்படுத்துதலால் கூத்தராற்றுப்படை அப்படின்னும் இந்த நூலுக்குண்டான வேறு பெயர்கள் இருக்குது. அதுக்கு அடுத்ததாக நமக்கு ரொம்ப பரிச்சயமான நூல் வந்து முல்லைப்பாட்டு அப்படிங்கிறது. ஏன் அப்படின்னா செகண்ட் யூனிட்டில் நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா, ஆசிரியர் நப்பூதனார். இதை பற்றி சொல்லவே தேவையில்லை, உங்களுக்கே நல்லா தெரியும். முல்லைப்பாட்டுக்கு உண்டான வேறு பெயர் நெஞ்சாற்றுப்படை அப்படிங்கிறதும் தெரியும். அதே மாதிரி அதனுடைய ஆசிரியர் நப்பூதனார் அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும். அகத்திணை சார்ந்ததால் பாட்டுடை தலைவன் கிடையாது. ஆசிரியப்பாவால் ஆனது. அடியெல்லை 103 வரிகள். 10 பாட்டுள் மிகச்சிறிய நூல் எது அப்படின்னா இந்த முல்லைப்பாட்டு அப்படின்னு சொல்லுவோம். ஆல்ரெடி முல்லைப்பாட்டு செகண்ட் யூனிட்டில் வீடியோ வந்து போட்டுட்டேன். உங்களுக்கு யாராவது பார்க்காம இருந்தீங்கன்னா செகண்ட் யூனிட் இந்த ஒரே ஒரு நூல் தான் இருக்கும், ஈஸியாக வந்து படித்து தெரிஞ்சுக்கலாம். அந்த வீடியோவை வந்து கண்டிப்பாக வந்து பாருங்கள். சரியா? அடுத்ததாக முல்லைத்திணையை பாடியதால் முல்லைப்பாட்டு எனப்பட்டது. இல் இருத்தல் முல்லை என்பது இலக்கணம். வினைமேற் சென்ற தலைவன் வீடு திரும்பும் வரை தலைவி இல்லின் கண் இருந்து பிரிவு துயரை ஆற்றி இருத்தல் என்பது இதன் பொருள். சரிங்களா? முல்லைத்திணையை பற்றி பாடினதால் இதை வந்து முல்லைப்பாட்டுன்னு வந்து சொல்கிறாங்களாம். அது மட்டும் இல்லாமல் இல்லிருத்தல் முல்லை அப்படின்னு வந்து இலக்கணம் வந்து உண்டாம். சரியா? இல்லிருத்தல் அப்படின்னா இல் அப்படின்னா இல்லம், இருத்தல் அப்படின்னா காத்திருத்தல், வீட்டிலேயே வந்து காத்துட்டு இருக்கிறது. வினைமேற் சென்ற தலைவன், வினைமேர் அப்படின்னா ஒரு தொழிலை ஒரு அது மாதிரி ஏதோ ஒரு காரணத்துக்காக ஒரு தொழிலின் காரணமாக வெளியில் வந்து வீட்டை விட்டு வெளியில் போயிருப்பான் தலைவன். அந்த தலைவன் வந்து வீட்டுக்கே திரும்பி வந்துடுவான் அப்படிங்கிற நம்பிக்கையில் வீட்டிலேயே வந்து தலைவி வந்து காத்துட்ருப்பாளாம். சரியா? அதுதான் வந்து இல்லிருத்தல் முல்லை அப்படிங்கிற பெயரால் வந்து சொல்லியிருப்பாங்க. இது வந்து ஒரு அகநூல். சரிங்களா? அடுத்ததாக குறிஞ்சிப்பாட்டு அப்படிங்கக்கூடிய நூல். ஆசிரியர் கபிலர். குறிஞ்சிப்பாட்டை பொறுத்த வரைக்கும் ஆசிரியர் கபிலர் அப்படிங்கிறவர். திணை குறிஞ்சி திணையாகும். ஆசிரிய பாவாலானது. அடியெல்லை மொத்தம் 261. மலையும் மலை சார்ந்த நிலமும் குறிஞ்சி எனப்படும். புணர்தலும் புணர்தல் நிமித்தமும் குறிஞ்சி திணையின் ஒழுக்கமாகும். இந்நூலை பெருங்குறிஞ்சி என்றும் நச்சினார்க்கினியர் குறிப்பிடுவார். சரியா? நச்சினார்க்கினியர் குறிஞ்சிப்பாட்டை என்னன்னு வந்து சொல்கிறாரா? பெருங்குறிஞ்சின்னு சொல்கிறாரு. சரியா? ஆசிரியர் கபிலர், மறந்துடக்கூடாது. சரியா? அடுத்ததா ஆரிய அரசன் பிரகத்தன் என்பவனுக்கு தமிழ் அறிவித்தல் பொருட்டு கபிலர் குறிஞ்சிப்பாட்டை எழுதினார். சரியா? தமிழ் அறிவித்தற்கு என்னும் காரணம் கொண்ட ஒரே தமிழ் நூலும் குறிஞ்சிப்பாட்டு மட்டும்தான். சரியா? ஆரிய அரசன் பிரகத்தன் அப்படிங்கிறவனுக்கு வந்து தமிழ் மொழியை பற்றி கூறுவதற்காகவே வந்து பார்த்துட்டோம் அப்படின்னா அதனுடைய சிறப்புகளாக இந்த குறிஞ்சிப்பாட்டு அப்படிங்கிற நூலை கபிலர் எழுதினார் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அடுத்த நூல் வந்து பார்த்துட்டோம் அப்படின்னா மதுரை காஞ்சி. ஆசிரியர் மாங்குடி மருதனார் ஆவார். பாட்டுடை தலைவன் யார் அப்படின்னா தலையாலங்கானத்து செருவென்ற பாண்டியன் நெடுஞ்செழியன். பாவகை வஞ்சி கலந்த ஆசிரிய பாவாலானது. அடியெல்லை 782 வரிகள். சரிங்களா? மதுரை காஞ்சியை பொறுத்த வரைக்கும் ஆசிரியர் மாங்குடி மருதனார். இந்த நூலில் பாட்டுடை தலைவன் யாரை பற்றி இந்த நூல் சொல்லுதோ அவங்க பாட்டுடை தலைவன் அப்படிங்கும்போது அது யார்? தலையாலங்கானத்து செருவென்ற பாண்டியன் நெடுஞ்செழியன் அப்படிங்கிற மன்னனை பற்றி சொல்லக்கூடியது. அடியெல்லை 782 வரிகள் அப்படின்னு வந்து பார்க்குறோம். அடுத்ததாக இந்த பெயருக்கு மதுரை காஞ்சின்னா ஏன் வந்து பெயர் வச்சாங்க? காஞ்சின்னா நிலையாமை அப்படிங்கிறது அர்த்தம். மதுரையை பாடுவதாலும் நிலையாமையை கூறுவதாலும் மதுரை காஞ்சி அப்படின்னு வந்து பெயர் வந்ததாக வந்து சொல்கிறாங்க. சரியா? அடுத்ததாக பட்டினப்பாலை அப்படிங்கிற நூல். ஆசிரியர் உருத்திரங்கண்ணனார் ஆவார். பாட்டுடை தலைவன் கரிகாற் பெருவளத்தான் ஆவார். அடியல்லை 301 வரிகளாகும். பட்டினம் கடலும் கடல் சார்ந்த நெய்தல் நிலமும் அப்படிங்கிறது பட்டினம். சரிங்களா? அடுத்ததாக நெய்தல் நிலமான காவிரி பூம்பட்டினத்தை இந்நூல் நெடுக பாடுகின்றது. பாலை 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 அப்படின்னா பாலை நிலம் பிரிவு அப்படிங்கிறது வந்து பொருள் இல்லையா? அப்போது இந்த பட்டினப்பாலையை பொறுத்த வரைக்கும் உருத்திரங்கண்ணனார் அப்படிங்கிறவர் ஆசிரியர். பாட்டுடை தலைவன் யார் அப்படின்னா கரிகால் பெருவளத்தான், கரிகால சோழன். சரியா? மொத்தம் 301 வரிகள். பட்டினம் அப்படின்னாவே அது வந்து கடல் சார்ந்த பகுதியை தான் நம்ம வந்து பட்டினம்னு சொல்லுவோம். அப்போ கடல் அப்படின்னாவே நெய்தல் நிலம் தானே, அதை பற்றி சொல்லக்கூடியது. முக்கியமாக காவிரி பூம்பட்டினத்தை வந்து மையமாக வச்சு இந்த நூல் வந்து பாடக்கூடியது அப்படின்னு வந்து பார்க்குறோம். அடுத்ததாக நெடுநல்வாடை. சரியா? நெடுநல்வாடையை பொறுத்த வரைக்கும் எப்படி அந்த சொல்லை வந்து பிரித்து சொல்கிறாங்க பாருங்கள். நெடுமை கூட்டல் நன்மை கூட்டல் வாடை அப்படின்னு அந்த சொல்லை வந்து பிரிக்கிறாங்க. ஆசிரியர் நக்கீரர். சரியா? முதலாவதாக வந்து ஒரு நக்கீரர் பார்த்தோம். திருமுருகாற்றுப்படைக்கு நெடுநல் வாடைக்கும் நக்கீரர்னு பார்க்குறோம். சரியா? ஆனால் அந்த இரு நக்கீரர்களும் வேறு வேறானவர் அப்படின்னு வந்து ஒரு கருத்தும் வந்து இருக்குது. ஒரே ஆசிரியர் ரெண்டு நூலை எழுதலை அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அந்த வகையில் நெடுநல் வாடைக்கும் ஆசிரியர் வந்து நக்கீரர் அப்படிங்கிறவர். பாட்டுடை தலைவன் தலையாலங்கானத்து செருவென்ற பாண்டிய நெடுஞ்செழியன் ஆவார். பாவகை ஆசிரிய பாவாலானது. அடியெல்லை மொத்தம் 188 வரிகளை கொண்டது. சரிங்களா? மொத்தமாக வந்து இந்த பகுதியில் பத்துப்பாட்டு நூல்கள் மொத்தமான 10 நூல்களுக்கு உண்டான அடிப்படை செய்திகளை மட்டும் உங்களுக்கு வந்து சொல்லியிருக்கிறேன். உங்களுக்கு வந்து புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.